நான் எந்த வகையிலும் அதற்கு பொறுப்பேற்க முடியாது. பிக் பாஸ் வீட்ல அருண் செய்த விஷயத்தினால அர்ச்சனா போட்ட பதிவு. பிக் பாஸ் சீசன் எயிட்ல போட்டியாளராக இருக்கக்கூடிய அருண் பிரசாத் குறித்து பிக் பாஸ் சீசன் செவனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா போட்டிருக்கக்கூடிய பதிவு தான் இணையத்துல வேற லெவல்ல வைரலாகி வந்துட்டு இருக்கு. அர்ச்சனாவிற்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி அருண் பிரசாத் பேசியிருக்கக்கூடிய வீடியோ இணையத்துல வைரலானது. அதற்கு அர்ச்சனா நன்றி சொல்லி அருண் பேசிய வீடியோவையுமே ஷேர் செஞ்சிருந்தாங்க. அதோடு கடந்து வந்த பாதை டாஸ்கில் கூட அருண் பிரசாத் தான் ஒரு பெண்ணை காதலிப்பதாக சொல்லியிருந்தாரு. இதன் மூலமாக அர்ச்சனாவும் அருணும் காதலிப்பது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில அர்ச்சனா கடந்த சீசன் ஜெயித்தது எப்படி என அருண் பிரசாத் சில இடங்களில் கூறிய விஷயங்கள்னால தற்போது நெட்டிசன்கள் அர்ச்சனாவை ட்ரோல் செய்து வருகிறார்கள். அதோடு பிக் பாஸ் வீட்ல அருண் செய்யக்கூடிய சில விஷயங்களுக்காக இணையவாசிகள் அர்ச்சனாவை திட்டி பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் அர்ச்சனா இது குறித்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதுல என்னுடைய லைஃப்ல நான் இந்த இடத்திற்கு வர ஒவ்வொரு அடியிலும் பெரும் சவால்கள், விமர்சனங்கள், எண்ணற்ற தியாகங்களை சந்தித்திருக்கிறேன். அந்த கடின உழைப்பை யாரும் கவனிக்கவில்லை என்பதை நினைக்கும் போது மிகுந்த வேதனை அடைகிறேன். அருண் பிரசாத் நானும் வெவ்வேறு விருப்பங்களை கொண்ட இரண்டு தனித்தனி நபர்கள். எனக்கு இருக்கும் மற்ற நண்பர்களைப் போலவே நான் அவரை ஆதரிக்கிறேன். ஆனால் அவருடைய செயல்களுக்கு நான் எந்த வகையிலும் பொறுப்பேற்க முடியாது. இந்த இடத்திற்கு வர நான் கடுமையாக போராடி இருக்கிறேன். ஆனால் அந்த போராட்டத்தை மக்கள் மறந்து விடுவதை நினைத்து என் மனம் உடைந்து போய் உள்ளது. நீங்கள் எனக்கு காட்டிய அன்பு ஆதரவை நான் எப்போதும் மதிக்கிறேன். ஆனால் நான் செய்யாத ஒரு செயலுக்காக நீங்கள் என்னை விமர்சிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீட்டிற்குள் தெளிவாக விளையாடி வருகிறார்கள். நான் இங்கே இருக்கிறேன். தயவு செய்து நானும் மனிதன்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். இது வார்த்தைகளால் சொல்ல முடியாத வலியாக உள்ளது என்று அர்ச்சனா உருக்கமாக பதிவிட்டிருக்காங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.